ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் சையத். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லட்சியம் Group 1 integrated prelims mains test batch, paid test batch, home மேக்கராக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறது சில பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அட்மிஷன் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறது 29ஆம் தேதி. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் ரெஜிஸ்டர் பண்ணி டீட்டெயில்ஸும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓகே அப்படின்னா பேமெண்ட் பண்ண போகிறேன், ஜாயின் பண்ணி விட்டுருவேன். இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2000 மொத்தமாகவே ப்ரிலிம்ஸ்க்கும் சேர்த்து மெயின்ஸ், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் சேர்த்து கிட்டத்தட்ட 1 இயர்க்கு மேலே இந்த ப்ராசஸ் போகும். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து டோட்டலாக 2000 ஆகுது. உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டும் இருக்கும், வீக்லி டெஸ்ட்டும் இருக்கும் இந்த பேட்சில். ஓகே, இப்போ வந்து நிறைய பேருக்கு டவுட் என்ன இருக்குன்னா, சார் நீங்கள் வந்து இப்போ பாலிட்டினா 2 வாரத்தில் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, எக்கனாமிக்ஸ்னால் 2 வாரத்தில் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த 2 வாரம்ங்கிறது வந்து ரொம்ப கம்மி டைமு. ஏன்னா எனக்கு டெய்லி வந்து கம்மி டைம் தான் கிடைக்கும், அதில் படித்து முடிக்கிறது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய ஸ்ட்ராட்டஜி சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி தான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வீக் 1 டாபிக் கொடுத்துருக்கேன் பாலிட்டி அப்படின்னா, அடுத்து எக்கனாமிக்ஸ் வீக் 2, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். வீக் 3 வந்து உங்களுக்கு தமிழ் சொசைட்டி, வீக் 4 வந்து ரிவிஷன். ஒரு கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, மேக்ஸிமம் நீங்கள் இயர்லியராக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக, இப்போ நான் ஒரு யூனிட்டையே 4 வாரம் படிக்கிற மாதிரி நான் பிளான் போடலாம். பட் அதில் என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, 4 வாரம் படித்தாலும் நீங்கள் திருப்பி அது புதுசாக தான் நீங்கள் அடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பிளானில் வந்து என்ன சிக்கல் ஆகும்னா, உங்களுக்கு வந்து டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும், ஃபுல் டெஸ்ட்டுக்கு படிக்கிற டைமும் கம்மியாயிரும் டோட்டலாக. இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு முடிச்சு மேக்ஸிமம் ஓரளவு டாபிக் முடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து அதில் பாதி தான் முடிச்சிருக்கீங்க, இல்லை 60% தான் முடிச்சிருக்கீங்கனாலும் இஷ்யூ இல்லை. அதுக்கடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக படிச்சுட்டு பல ரிவிஷன் பண்ண பண்ண உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும். உங்களுக்கு நிறையா ஃபுல் டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுற ரேட்டு அதிகமாகும். ஏன்னா ரிவிஷன் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இங்கே என்ன நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னா, படிக்கிறத மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களே தவிர ரிவிஷனுங்கிற பார்ட்டை வந்து நிறைய பேர் கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. அப்படி ரிவிஷனுங்கிற பார்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணாதனால தான் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கிடைக்காம போயிடுது. இதே ரொம்ப இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு அந்த டைமில் என்ன இஷ்யூவானாலும் பெருசாக அது அஃபெக்ட் ஆகாது. இப்போ நார்மலாக வந்து எப்படி பிளான் பண்ணுவீங்கன்னா, 1 மந்த்து இல்லை 3 வீக்ஸு இதுதான் ரிவிஷனுக்கு பிளான் பண்ணீங்க. இதுக்கு முன்னாடி இது ஒர்க் அவுட் ஆச்சு. பட் இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்ஸில் வந்துட்டு டஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இயர்லியராக கொஞ்சம் ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக முடிக்காததையும் முடிச்சிடலாம். அதே நேரத்தில் ஓவராலாக படிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து டெப்த்து தெரியும். தனித்தனி யூனிட்டு தனித்தனி டாபிக் படிக்கும்போது டெப்த்து தெரியாது. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் இயர்லியராக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபுல் டெஸ்ட்டுக்கு நிறைய டைம் கொடுக்குறேன். ஸோ இதான் பேசிக் கான்செப்ட். சரி, ஓகே சார், நான் இப்போ வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த டாபிக் கொடுத்துருக்கீங்க, இதை என்னால் முடிக்க முடியல, இல்லை எனக்கு நடுவில் ஒரு 2-3 நாள் வந்துட்டு எனக்கு ஒர்க்குனால நான் படிக்கலைன்னா எனக்கு அப்படியே கண்டினியூட்டி போயிடுதே, இப்போ நான் எப்படி சார் நான் வந்து கனெக்ட் பண்ண முடியும் பேட்சில் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதுதான் ப்ராப்ளமாக இருக்கும். ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எப்படியாவது முட்டி மோதி படிச்சிருவாங்க. பட் கொஞ்சம் டைம் இருக்கிறவங்களுக்கு என்னால் ஒரு நாளைக்கு எனக்கு 2 மணி நேரம் தான் கிடைக்கும், 3 மணி நேரம் தான் கிடைக்கும், இல்லை 5 மணி நேரம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த நாளும் கிடைக்காம கூடி போகலாம் படிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளால் எல்லா நாளும் படிக்க முடியாது. சம்டைம்ஸ் வந்துட்டு ஒரு ஹெல்த் இஷ்யூனாலேயோ, ஃபேமிலியில் ஃபங்க்ஷன்னாலேயோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள்னாலேயோ உங்களால் படிக்க முடியாது, ட்ராவல்னாலேயோ படிக்க முடியாமல் போகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இப்போ இந்த 5 நாள் டாபிக் இருக்கா, ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக கொடுத்துருக்கா, எல்லா டாப்பிக்கும் தனித்தனிங்கிற மைண்ட் செட் கொண்டு வாங்க. நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தான் ஒன்றை முடிக்கலைன்னா அடுத்து எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இண்டிவிஜுவலாக தனித்தனி டாப்பிக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கான்ஸ்டியூஷனுங்கிறது தனி டாப்பிக்கு, ஸ்டேட்டு அதுக்கப்புறமா அது ஃபார்மேஷனு, சிட்டிசன்ஷிப் தனி topic, fundamental rights duties DPSP தனி டாபிக். ஸோ எல்லாமே இண்டிவிஜுவல் டாபிக். ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான் ஒரு டாப்பிக்கு இன்னொரு டாப்பிக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் லிங்க் வரும். முன்னாடி இப்போ உள்ளது தெரிலனா கொஞ்சம் கனெக்ட் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். பட் மற்ற மேக்ஸிமம் டாபிக் ஒரு 80% டாபிக் வந்து இண்டிவிஜுவல் டாபிக் தான். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லை. ஸோ ஒரு டாப்பிக்கை படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அன்னைக்கு வந்து இந்த டாபிக் படிக்கலை, கவர் பண்ணல, நோட் பண்ணி மட்டும் வச்சுருங்க, அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்த நாளுக்குள்ள டாபிக் படிங்க. இப்போ உங்களால் டியூஸ்டே படிக்க முடியல, யூனியன் ஸ்டேட்டு சிட்டிசன்ஷிப்னா இதை விட்டுறணும். தேர்ஸ்டே வெனஸ்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸு டியூட்டிஸ் டிபிஎஸ்பி இருக்குன்னா இதை மட்டும் தான் படிக்கணும். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, நான் டியூஸ்டேவோட தான் நான் வெனஸ்டே படிச்சுட்டு வெனஸ்டேவோட தேர்ஸ்டே படிப்பேன்னு தள்ளி போடும்போது என்ன ஆகும்னா ஸ்பீடு கம்மியாயிரும். நான் ஒரு ஃப்ளோவில் போவேன், நீங்கள் வேற ஒரு ஃப்ளோவில் வந்துக்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப பின்னாடி வந்துட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 வீக்ஸ் டாபிக் முடிச்சிருக்கும் போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீக் இல்லை செகண்ட் வீக் டாப்பிக்கில் தான் இருப்பீங்க. இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. நீங்கள் என்னோடதுலன்னு இல்லை, எங்கே சேர்ந்தாலுமே அவங்க ஃப்ளோவில் போனீங்கன்னா தான் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு வேகத்தில் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகாது. சரி, ஓகே சார், நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு வீக் டாப்பிக்கில் வந்து அதனால தான் நான் டெய்லி டெஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ வீக்லி டெஸ்ட்டு கொடுத்தாவது நீங்கள் யோசிக்கலாம், சார் ஃபுல்லாக படித்தா தானே மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். பட் ஆனால் டெய்லி டெஸ்ட்டுங்கும் போது நீங்கள் அன்னைக்கு படிக்கிறது அன்னைக்கு அப்படிங்கும்போது நீங்கள் வெனஸ்டே தேர்ஸ்டே, அதாவது டியூஸ்டே விட்டுட்டீங்க, வெனஸ்டே படிக்கிறீங்கன்னா இன்றைக்குள்ள டெஸ்ட் எழுதுவீங்க. அப்போ இது கான்செப்ட் புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் டெய்லி டெஸ்ட் எடுக்கிறதோட யூசேஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் நான் ஸ்ட்ரக்சர் பண்ணி டெய்லி டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் டெய்லி டெஸ்ட் இருக்கிறனால உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், கம்பேரிட்டிவாக ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ மொதல் வாரத்துலேயே உங்களால் வந்து ஒரு 2 நாள் படிக்க முடியல, எடுத்துக்காட்டு டியூஸ்டேவும் தேர்ஸ்டேவும் உங்களால் படிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வார டெஸ்ட்டை வந்து எழுதலாமா சார் அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் நிறைய எழுத போகிறீங்க, இந்த டெஸ்ட்டை மட்டும் வச்சு ஒன்றும் கிடையாது. அட்டன் பண்ணுங்கள். 100 கொஷினா உங்களுக்கு இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 70 கொஷின் தான் தெரியுதுன்னா அந்த 70 கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியுதான்னு பாருங்கள். எவ்வளோ மார்க் வருதுன்னு பாருங்கள். படிக்காத டாப்பிக்லேருந்து வர கொஷினை கன்சிடர் பண்ணாதீங்க, மார்க் வைஸ் எடுத்துக்காதீங்க. இப்போ 100 கொஸ்டினில் வந்து 80 கொஸ்டின் வந்து நீங்கள் படித்த டாப்பிக்லேருந்து வருது, இல்லை 70 கொஸ்டின் உங்கள் படித்த டாப்பிக்லேருந்து வருதுன்னா இந்த 70ல் எவ்வளோ மார்க் வாங்குறீங்கன்னு பாருங்கள். அப்புறமா மிச்சம் இருக்கிற அந்த 30 கொஸ்டினும் சும்மா கோ த்ரூ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். அப்போ அந்த டாபிக் நீங்கள் படிக்கும்போது படிச்சிடலாம், ஈஸியாக படிச்சிடலாம். இல்லைன்னா சாட்டர்டே சண்டே டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அந்த டாபிக் சும்மா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஸோ இப்படி நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி மாற்றினா மட்டும்தான் ப்ரிப்பரேஷனில் சஸ்டெயின் பண்ண முடியும். நிறைய பேர் டெம்ப்ளேட்டாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. சார் நான் ஸ்கெடியூல் போட்டால் எல்லா நாளும் டெய்லி கவர் பண்ணால் தான் கண்டினியூவாக படிப்பேன், என்றைக்கா ஒரு நாள் விட்டாலும் நான் விட்டுருவேன், அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறீங்க. அடுத்து நீங்கள் எப்போ வருவீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒரு 2 வாரம் முன்னாடி தான் திருப்பி பார்ப்பீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் இண்டிவிஜுவல் டே ஒரு நோட் எடுத்துட்டு இன்றைக்கி மண்டேவா இத்தனை டாபிக் இருக்குது, படிச்சிட்டோம் படிச்சிட்டோம் படிச்சிட்டோம், இன்றைக்கி டியூஸ்டேவா படிக்கல படிக்கல படிக்கல, இப்படி எழுதி நோட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எது படிச்சிருக்கீங்கன்னு தெரியும், எது படிக்கலன்னு தெரியும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது படிக்காததை முடிச்சிடலாம். அதுக்கு தான் வந்து 3 வாரத்துக்கு ஒரு தாட்டி நான் ரிவிஷன் விட்ருக்கேன். தீபாவளி டைம் ரிவிஷனு, அடுத்து Pongal time revision, first revision Deepavali time, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா second revision December first week, third revision Pongal time, அதுக்கப்புறமா ஃபுல் ரிவிஷன் வருது. ஸோ நீங்கள் எப்படினாலுமே முடிச்சிடலாம். கண்டிஷன் தான் நீங்கள் ஒரு ஃப்ளோவில் வந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா ஸ்பீடை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களால் நான் அன்னைக்கு கொடுக்குற டாப்பிக்கில் பாதி முடிக்க முடிஞ்சாலும் ஓகே, பாதி டாபிக் கவர் பண்ணுங்கள், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஏன்னா அதுக்கடுத்து நீங்கள் மிச்சமாக இருக்கிற நீங்கள் ஓரளவு பேஸ்மெண்ட்டை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு மேலே பில்டிங் கட்டுறது ஈஸியாக கட்டிடலாம். இங்கே என்னென்னா நிறைய பேர் பேஸ்மெண்ட்டே க்ரியேட் பண்ணுறது இல்லை, பண்ணாமலே நீங்கள் வந்து அதுக்கு டைம் கொடுக்காமலே வந்து மேக்ஸிமம் சஃபில் ஆகிட்டே இருக்குங்க, இல்லாட்டி வேறு வேறு டாபிக் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கிளாரிட்டி இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து என்ன படிச்சிங்கன்னு தெரியணும், என்ன படிக்கலை விட்டோன்னு தெரியணும். டெய்லி டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும். வீக்லி டெஸ்ட்டு எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அவ்வளோ அட்டன் பண்ணுங்கள். இது வந்து ஸ்கூல் எக்ஸாம் கிடையாது. இது எல்லா மார்க் டெஸ்ட்டுமே வந்து உங்களை வந்து கமிட்மெண்ட் வர வைக்கிறது தான். நார்மலாக படிச்சிங்கன்னா படிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரீங்க. அப்போ கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரும்போது அது மிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். எடுத்துக்காட்டு இப்போ என்னோடய பிளான்னு விட்டுருங்க, நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிளான் போடுங்க. ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் படிக்கிறீங்கன்னு தெரியும். நீங்களே ஓனாக பிளான் போட்டாலும் சம்டைம்ஸ் உங்களால் அதை மீட் அவுட் பண்ண முடியாது. அதனாலே நிறைய பேர் பிளான் போடுறதே கிடையாது. ஏன்னா பிளான் போட்டால் நம்ம படிக்க மாட்டோம் அப்படின்னு அதை சரியாக பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு பிளான் போடாமல் அன்றைக்கி என்ன டாபிக் தோணுதோ படிப்பீங்க. திடீர்னு இன்றைக்கி ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு வேறு ஏதோ ஒரு வீடியோ வந்தோன்னா அப்படி ஜாகிரஃபி ஷிஃப்ட் பண்ணிடுங்க. திடீர்னு எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறமா பாலிட்டிக் போயிருங்க. ஒரு ஸ்ட்ரீம் லைனே இருக்காது. இல்லைன்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸு இப்படி ஜம்ப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியாது. ஒரு ஃப்ளோ வேணும். அதுக்கப்புறமா அதில் மிஸ் ஆகிறத படிக்கிறதுக்கு ஒரு பேக்கப் மாதிரி ஒரு ரிவிஷன் வீக் வேணும். அதையும் மிஸ் ஆகிறத வந்து ஃபுல் ரிவிஷனில் பண்ணும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்துட்டு எல்லா நாள் டாப்பிக்கும் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாலிட்டியே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 20 கொஸ்டின் கேட்குறாங்க, இல்லை ஒரு 40 கொஸ்டின் கேட்குறாங்க இப்படின்னு வச்சுக்கோங்களேன். அசியூம் that ஒரு யூனிட்டில் 40 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இப்போ இந்த டாப்பிக்கு ஹைலி இம்பார்ட்டண்ட்டு, இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த டாபிக் இம்பார்ட்டண்ட்டு, இந்த டாபிக் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 5 நாள் டாபிக் இம்பார்ட்டண்ட். இதே அடுத்த செகண்டு பாலிட்டி பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிற போர்ஷன் பார்த்தீங்கன்னா அது கம்மி இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு யூனிட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டாப்பிக்காக நான் செக்ரிகேட் பண்ணி வைக்கிறேன்னா இந்த 50 டாப்பிக்கில் ஒரு 20 டாபிக் வந்து ஹைலி இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கும். ஒரு 10 டாபிக் மீடியம் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கும். ஒரு 20 டாபிக் வந்து லெஸ் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கும். அதாவது லெஸ் இம்பார்ட்டன்ட்னா இதில் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் வரலாம், வராமல் போகலாம். ஆனால் ஹை இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும். இந்த 10 இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லேருந்து கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. படிக்கணும், நார்மலாக படிக்கணும் அந்த மாதிரி. ஸோ இப்படி படிக்கும்போது இந்த 20 டாப்பிக்கை நீங்கள் வந்து ஒரு 5 to 10 டைமாவது ரிவிஷன் பண்ணிக்கணும் பிஃபோர் எக்ஸாம். இந்த மீடியம் டாப்பிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 times, இந்த 20 டாபிக் லெஸ் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை வந்து ஒரு 1 or 2 times பார்த்தா போதும். இந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்க தெரியணும். இது நிறைய பேர் பண்ணுறதில்ல. எடுத்தால் பாலிட்டி எடுத்தால் எல்லா டாப்பிக்கையுமே நீங்கள் வந்து ஃபுல் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா அப்படி படித்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாரிட்டி இருக்காது. ஏன்னா நம்மளால் கொஞ்சம் தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை கம்மியாக படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் எப்போ உங்களால் பண்ண முடியும்னா ஃபுல் ரிவிஷனுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு சைடு கட் ஷார்ட் பண்ணி ஃபுல் ரிவிஷனுக்கு அதிக டைம் கொடுத்து ஸ்கெடியூல் போட்டோன்னா, சார் எங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுங்க, ஒரு வாரம் டாபிக் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. இதே வந்து ஃபுல் ரிவிஷனை கம்மி பண்ணிவிட்டு இதை லென்த்து பண்ணோன்னா, சார் ஃபுல் ரிவிஷனுக்கு தான் டைம் நிறைய தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மாறுறீங்க. என்ன சிஸ்டம் இருக்கோ அதுக்கு அப்படியே உல்டாவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் திங்க் பண்ணுறீங்க. எந்த சிஸ்டம்னாலும் அதில் ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். ஸோ அது அடாப்ட் பண்ணி ஒன்றை ஃபாலோ பண்ணி அதில் இருக்கிற மைனஸையும் நீங்கள் வந்து ஓவர் கம் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணிங்கன்னா போதும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நான் சொன்ன மாதிரி டெய்லி படிக்கிறது சம்டைம்ஸ் மிஸ் ஆகலாம், இல்லை உங்களால் கவர் பண்ண முடியாமல் போகலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா டாக்குமெண்டேஷன் பண்ணணும், என்ன படிச்சிருக்கோம் என்ன படிக்கல, அவ்வளோதான். அதே மாதிரி ஃபுல் ரிவிஷன் வரும்போது நீங்கள் ஓவராலாக எல்லா யூனிட்டையும் ஒவ்வொரு வாரம் படிக்கும்போது தான் உங்களுக்கு டெப்த்து தெரியும், எவ்வளோ விஷயம் மறக்கிறீங்கன்னு தெரியும். தனியாக ஒரு நாள் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக தெரியும். இந்த ஒரு நாள் டாபிக் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரைச்சி பிடிச்ச மாதிரி தெரியும். இதே ஃபுல் ரிவிஷனுக்கு இதே டாபிக் படிக்கும்போது நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. அப்படிங்கும்போது மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் ரிவிஷன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அது ஞாபகத்தில் நிற்கும், உங்களுக்கு ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகும். ஃபுல் டெஸ்ட்டுக்கு ஃபுல்லாக நிறைய தாட்டி படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாமில் எழுதுகிற ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகிறனால நிறைய கொஷின் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. நீங்கள் நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 3 மணி நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு 10 கொஷின் 15 கொஷின் சம்டைம்ஸ் வந்து படிக்காமலே வந்து சும்மா ஏதோ மார்க் பண்ணி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும், பேப்பர் கம்ப்ளீட் பண்ணவே முடியாமல் இருக்கும். இதே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் ரிவிஷன் நிறைய பண்ணுறனால என்ன ஆகும்னா, நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னாடியே முடிச்சிருவீங்க மேக்ஸிமம். முடிச்சுட்டு ஒரு சில டாப்பிக்கெல்லாம் ரொம்ப உட்காந்து யோசித்து தெரியாத கொஷினுக்கெலாம் ஆன்சர் பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கும். அந்த கிளாரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கொஷினை பார்த்தோன்னா ஆன்சர் வர்றதுக்கும் ஒரு கொஷின் யோசிச்சு ஆன்சர் வர்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. நிறைய இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னே ஆன்சர் வந்துடும். அப்படிங்கும்போது டைம் சேவ் ஆகும். டைம் சேவ் ஆகும்போது உங்களுக்கு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஓவராலாக ஸ்ட்ராட்டஜி. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ டெய்லி நான் வந்து சோர்ஸ் மெட்டீரியல் சென்ட் பண்ணிடுவேன்.
அதுக்கான டெய்லி டெஸ்ட்டு கொடுத்துருவேன். உங்களோட ஒர்க் வந்து அதுக்கான ஷார்ட் நோட்ஸும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நான் கொடுத்துருவேன். உங்களோட ஒர்க் வந்து அதை படிக்கணும், டெஸ்ட் அட்டன் பண்ணணும். முடியலையா அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். என்றைக்கு டெய்லி வந்து இன்றைக்கி இதை முடிச்சிருக்கா முடிக்கல, இதை நோட் பண்ணி வச்சுட்டே வரணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். இது என்னோட டெஸ்ட்டுன்னு இல்லை, நீங்கள் எந்த டெஸ்ட்டில் ஃபாலோ பண்ணாலும் சரி, ஈவன் நீங்கள் ஓனாக ஒரு பிளான் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதில் நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். இதை பண்ணலைன்னா கஷ்டமாக இருக்கும். நான் என்ன படிக்கிறேன்னு தெரியாது, என்ன டாபிக் விட்டேன்னு தெரியாது, என்ன படித்தேன்னு தெரியாது, எல்லாம் வந்து 1 மந்தில் மறந்துடும். இன்றைக்கி படித்த டாபிக் 1 மந்த் கழித்து என்ன படிச்சிங்கிற ஞாபகம் இருக்காது, அந்த சப்ஜெக்டை தொட்டோமா கூட ஞாபகம் இருக்காது, மறந்து போயிடும். எழுதி வச்சிங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதான் என்னோட நான் சொல்ல வந்தது. அதனால் பயப்படாதீங்க யாரும். நம்மளுக்கு கம்மி டைம் இருக்குது, நம்மளால் முடிக்க முடியுமா? ஏன்னா வந்து கம்மி டைம் இருந்தாலும் ரொம்ப இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறதுனால முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம். இதே விஷயம் வந்துட்டு நீங்கள் எக்ஸாமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் முடிக்கிறதுக்கு டஃப்பாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ரொம்ப முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறதுனால கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வேணுங்கிற வீடியோஸு, மெட்டீரியல்ஸு, டெஸ்ட் எல்லாமே கரெக்டாக நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.